பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள கிராமத்தில் தனியார் பள்ளிகளுக்கு சளைத்ததில்லை என்று வியக்கும் அளவிற்கு அரசு பள்ளி ஒன்று செயல்படுகிறது. போக்குவரத்து வசதி கூட இல்லாத அந்த கிராமத்தில் மாணவர்களின் சுத்தத்திற்கும் கல்விக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஒன்றியத்தில் அமைந்துள்ளது கத்தாழைமேடு என்னும் கிராமம். இரண்டே தெருக்களில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் இந்த சிறிய கிராமத்தில் சொல்லிக் கொள்ளும்படியான அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை. விவசாயத்தையே வாழ்வாதாரமாக கொண்டுள்ள இந்த கிராமத்தில் கூரை வீடுகள் தற்போதுதான் கல் வீடுகளாக மாறியுள்ளன. எப்போதாவது வந்து செல்லும் மினி பஸ் மட்டுமே ஒரே ஒரு போக்குவரத்து வசதி. 58 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இங்குள்ள அரசு தொடக்கப்பள்ளி தற்போது முன்மாதிரி பள்ளியாக எழுந்து நிற்கிறது.
நல்லா படிக்கிறாங்க. நல்ல பழக்கங்கள் சார் சொல்லி டீச்சர் சார் எல்லாம் சொல்லி தராங்க. ஸ்கூல் முன்னையோட இப்போ நல்லா நல்ல முறையில் சார் பிள்ளைங்களை பயன்படுத்தி நல்லா ஸ்கூல் நல்ல முறையில் இருக்கிறாங்க.
1957ஆம் ஆண்டு ஓராசிரியர் பள்ளியாக கூரை கட்டடத்தில் தொடங்கப்பட்ட இந்த பள்ளி பின்னர் ஓட்டு கட்டடமாக மாற்றப்பட்டது. அந்த கட்டடம் பழுதடைந்ததை அடுத்து கிராம மக்கள் வழங்கிய இடத்தில் கட்டடங்கள், சுற்றுச்சுவர், கழிப்பறை என்று உருமாறியது பள்ளி கட்டடம்.
இப்போ நாங்கள் படிக்கும்போது கூரை கட்டடமாக இருந்துச்சு. அதில் தான் நாங்கள் படித்து இந்த ஊரில் இருந்தோம். அப்போ ஓராசிரியர் பள்ளியாக தாங்க ஆரம்பித்தாங்க. திரும்ப அது பிள்ளைங்க சேர சேர இரண்டாசிரியர் பள்ளியாக ஆயிடுச்சு. திரும்ப எங்கள் பையனுங்க படிக்கும்போது ஓடுல கட்டடமாக இருந்ததுங்க. அதுக்கும் பிறகு வந்து இப்போ எங்களுடைய கிராம மக்கள் முயற்சினால இந்த இடத்துல வந்து 200 வண்டி 300 வண்டி மணல் அடித்து மண் அடித்து தான் இந்த இடத்த நாங்கள் பள்ளியோட சீரமைச்சு கிராமத்தில் கொடுத்த பிறகு இதில் கவர்மெண்டில் கட்டடத்தை பணம் சேங்ஷன் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அந்த பள்ளியோட உருவாயிடுச்சுங்க. முதல்ல ஓராசிரியர் தலைமை ஆசிரியர் அறை மட்டும் கொடுத்தாங்க. திரும்ப வந்து 2 வகுப்பறை கட்டணம் கொடுத்துருக்காங்க. திரும்ப வகுப்பறை கழிவறை கட்டணம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க.
நான் படிக்கும்போது இங்கே அடிப்படை வசதி இங்கே அவ்வளோக்கா இருந்தது இல்லை. ஆனால் இப்போ இங்கே படிக்கிற பசங்களுக்கு எல்லாமே ப்ரைவேட் ஸ்கூலில் என்ன வசதிகள் இருக்கோ அந்த வசதிகள் எல்லாமே இங்கே இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூலில் காட்டிலும் இங்கே கத்தாழைமேடு இந்த குட்டி கிராமத்தில் ரொம்ப அழகான ஸ்கூலும் இங்கே இருக்குது.
அரசு வழங்கும் நிதியை முறையாக செலவு செய்வதோடு வழிமுறைகளை பின்பற்றி மாணவர்களுக்கு கல்வி கற்பித்து வருகிறார்கள் ஆசிரியர்கள். பெற்றோர்களின் விருப்பத்திற்காக சீருடையிலும் மாற்றம் செய்துள்ளனர். டை, அடையாள அட்டை என்று பள்ளிக்கு வரும் மாணவர்கள் தோற்றத்திலும் தனியார் பள்ளிகளுக்கு சவால் விடுக்கின்றனர். பள்ளிக்கூட கழிவறையில் எந்நேரமும் தண்ணீர் வசதி செய்யப்பட்டுள்ளதோடு மாணவர்கள் கழிவறைக்கு சென்று வர தனியாக செருப்பு, கழிவறையை பயன்படுத்திய பின்னர் கைகளை சோப்பு போட்டு சுத்தம் செய்து கைகளை துடைக்க துண்டு என்று மற்ற அரசு பள்ளிகளில் இல்லாத பல அடிப்படை வசதிகள் இங்கிருக்கின்றன.
ஏர்கூலர், தொலைக்காட்சி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் என்று ஆச்சரியங்கள் தொடர்கின்றன. அடிப்படை வசதிகள் அனைத்தும் உள்ளதால் மாணவர்களும் கல்வியில் சிறந்து விளங்குகின்றனர். இந்த பள்ளி பல்வேறு விருதுகளையும் வாங்கியுள்ளது.
நாங்கள் படிச்சும் போதெல்லாம் இவ்வளோ வசதி இல்லைங்க சார். சும்மா காம்பவுண்ட்லாம் சரியில்லாத ஓட்டு கட்டடம்லாம் ஓடெலாம் இடிஞ்சு போய் சின்ன சின்ன பலகையில தான் உட்கார வச்சுருந்தாங்க. ஆனால் அப்போ இருந்த டீச்சர்ஸுங்களுக்கு இப்போ இருக்கிற சாருங்க பெஸ்ட்டாக இருக்கிறாங்க. நல்லா காம்பவுண்ட் எடுத்து ப்ரைவேட் ஸ்கூலை விட இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா பெஸ்ட்டாக இருக்குங்க சார். இங்கே கிராமத்தில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே இங்கே தாங்க சார் படிக்கிறாங்க. காம்பவுண்ட் சுவர் எடுத்து நல்லா சுற்றிலும் மரங்களை நட்டு ப்ரைவேட் ஸ்கூலை விட இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் தாங்க சார். நம்ம ஊரில் இருந்து இங்கே இந்த.